வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருமுருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சரசனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம். எல்லா புகழும் வாராகிக்கே, எல்லா புகழும் முருகருக்கு, எல்லா புகழும் வாராகிக்கு, எல்லா புகழும் முருகருக்கு. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். ஸோ திருப்புகழ் பாடல்கள் வரிசையில் இன்னைக்கு பார்க்க போகிற பாடல் 367வது பாடல் பார்க்கலாமா? குமர குருபர குணதர நிசிசர திமிர தினகர சரவண பவ கிரி குமரி சுத பகிரதி சுத சுரபதி குலமானும் குறவர் சிறுமியும் மருவிய திரள் புய முருகசரண் என உருகுதல் சிறிதும் இல் கொடிய வினையனை அவலனை அசடனை அதிமோக கமரில் விழவிடு அழகு உடை அரிவையர் களவினொடு பொருள் அளவளவு அருளிய கலவி அலரிடைத் துவளுறும் வெளிறனை இனிது ஆல கருணை அடியரொடு அருணையில் ஒருவிசை சுருதி புடை தர வரும் இரு பரிபுர கமல மலர் அடி கனவிலும் நனவிலும் மறவேனே. தமர மிகு திரை எரி வளை கடல் குடல் மருகி அலைபட விடநதி உழவன சமூக முக கணபன பணிபதி நெடு வடமாக சகல உலகமும் நிலைபெற நிறுவிய கனககிரி திரிதர வெகுகர மலர் தளர இனியதோர் அமுதினை ஒரு தனி கடையா நின்று அமரர் பசிகெட உதவிய கிருபை முகில் அகில புவனமும் அளவிடு குறியவன் அளவு நெடியவன் அளவிட அரியவன் மருகோனே. அரவு புனைதரு புனிதரும் வழிபட மழலை மொழிகொடு தெளிதர ஒளிதிகழ் அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது குமர குருபர குணதர நிசிசர திமிர தினகர சரவண பவ. குமரனே, குருமூர்த்தியே, நற்குணங்கள் நிறைந்தவனே, அசுரர்கள் என்னும் இருளை நீக்கும் சூரியனே, சரவணபவனே, கிரி குமரி சுத பகிரதி சுத சுரபதி குல மானும் குறவர் சிறுமியும் மருவிய திரள் புய முருகசரண். இமயமலையின் மகளுக்கு மகனே, பகீரதியின் கங்கையின் மகனே, தேவர்களுக்கு தலைவனான இந்திரனின் சிறந்த மகளான மான் போன்ற தேவயானையையும் வேடர்குல பெண்ணான வள்ளியையும் மணந்த மணாளனே முருகனே அடைக்கலம் என உருகுதல் சிறிதும் இல் கொடிய வினையனை அவலனை அசடனை என்று கூறி மனமுருகுதல் கொஞ்சமும் இல்லாத கொடுமையான வினைக்கு ஈடானவனை வீணனை முட்டாளை அதிமோகக் கமரில் விழவிடு அழகு உடை அறிவிய மிகுந்த காமமெனும் நிலப்பிளப்பில் விழுந்தபடி தள்ளுகின்ற அழகு வாய்ந்த முறையற்ற உறவுகள். களவினொடு பொருள் அளவளவு அருளிய களவி அலரிடைத் துவளுறும் வெளிரனை வஞ்சகமாக வருபவருடைய கைப்பொருள் கொடுத்த அளவுக்குத் தகுந்தபடி, அதாவது வந்து எதுவுமே ஃப்ரீயாக அந்த உலகத்தில் வராது இல்லையா? நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்பம் கொடுக்கின்ற சேர்க்கை என்னும் சேற்றில் சோர்வுறும் அறிவிலியாகிய என்னை இனிது ஆள கருணை அடியரோடு அருணையில் ஒரு விசை என் குறைகளை கருதாது அன்புடன் ஆண்டருள கருணைக்கு பாத்திரமான அடியார் கூட்டத்துடன் திருவண்ணாமலையில் ஒரு முறை சுருதிப் புடை தர வரும் இரு பரிபுர கமலமலர் அடி கனவிலும் நனவிலும் மறவேனே. வேதங்கள் பக்கங்களில் முழங்க நடந்து வந்த இரண்டு சிலம்பணிந்த தாமரை போன்ற திருவடிகளை கனவிலும் விழித்துக் கொண்டிருக்கும் போதும் மறவேனே. தமர மிகுதிரை எரி வளை கடல் குடல் மருகி அலைபட ஒளிமிக்க அலைகளை வீசும் வளைந்த கடலில் உட்பாகங்கள் கலங்க அலைச்சல் உறவும் விடநதி உழவன சமுக முக கண பண பணி பதிநெடு வடமாக விஷத்தை ஆறு போல கக்கி உமிழும் விளக்கமான தோற்றத்தை கொண்ட கூட்டமான படங்களை உடைய பாம்பு அரசனாகிய வாசுகி கடலை கடையும் நீண்ட கயிறாகவும் சகல உலகமும் நிலை பெற நிறுவிய கனககிரி திரிதர எல்லா உலகங்களும் நிலை பெறும்படி நிறுத்தி வைக்கப்பட்ட பொன்மயமான மேருமலை மத்தாக சுழலவும் வெகு கர மலர் தளர இனியதோர் அமுதினை ஒரு தனி கடையா நின்று கடைபவர்களின் அநேக பல திருக்கர மலர்களும் தளர்ச்சி அடைய இனியதான அமுதத்தை ஒப்பற்ற தனி முதல்வனாக நின்று கடைந்து அமரர் பசிகெட உதவிய கிருபை முகில் தேவர்கள் பசி நீங்க உதவி செய்த கருணை வாய்ந்த மேகவண்ணன் அகில புவனமும் அளவிடற்குரியவன் அளவு நெடியவன் அளவிட அரியவன் மருகோனே. அனைத்துமாயிருக்கும் நம்ம பெருமாள் எல்லா உலகங்களையும் தன் பாதத்தால் அளந்தார் இல்லையா? அளந்த போது நீண்ட திரிவிக்ரம உருவம் கொண்டவன். அவர் பார்க்க அந்த எல்லா உலகங்களையும் பாதத்தால் அளக்க ஒரு சின்ன குழந்தையாட்டம் வந்தார் வாமனன் மாதிரி. வாமனன் வடிவுடைய வாமனன் அளந்த போது நீண்ட திரிவிக்கிரம உருவம் கொண்டவன், மதித்து எண்ணுதற்கு அரியவன் ஆகிய அத்தகைய திருமாலுக்கு மருகனே, அரவு பூனை தரு போனி தரும் வழிபட மழலை மொழி கொடு தெளிதர பாம்பை அணிகலனாக கொண்ட தூய்மையான சிவபெருமானும் துதிக்கும்படி உம்முடைய மழலை சொல்லால், ஓகேங்களா, சொல்லால் அவர் தெளிவு பெறும்படி ஒளி திகழ் அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே, ஒளிமயமான அறிவை அறிவதுதான் பொருளாகும் என்று அவருக்கு உணர்த்தி அருளிய பெருமாளே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரகா குரு சாக்ஷா பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாம சார்வா தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள்முருகா அனந்த முருகா சிவசக்தி பாலகணி சண்முகனி சடாட்சனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm க்ளோம் I'm நமோ பகவதி பார்த்தாலி வார்த்தாலி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தி அந்தின் நமக ருந்தே ருந்தின் நமக ஜம்மே ஜம்மே நமக முகி முகி நமக சம்பே சம்பே நமக சர்வதுஷ்ட பரிஷானம் சர்வேஷம் சர்வாக்சே சர்முக தீஜித் வாசம் குரு குரு சீக்கிரமசியம் I'm க்ளோம் I'm டா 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 ஓம் அஸ்ட்ராயப்பட்டு. எல்லா புகழும் முருகனுக்கே, எல்லா புகழும் வாராகிக்கே. ஜெய ஹனுமான் பூவராக பாரதி சரணாகதி. ஓம்.